தருமபுரி கிழக்கு மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி கிழக்கு ஒன்றியத்தில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியும் கொங்கு நண்பர்கள் சங்கமும் இணைந்து நடத்தும் மாபெரும் இரண்டாவது கொங்கு குடும்ப விழா வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிப்ரவரி மாதம் இருபதாம் நாள் ஹெச் புதுப்பட்டியில் உள்ள ஏ கே பி ஸ்ரீ பழனியப்பா மஹாலில் நடைபெறுகிறது. இவ்விழாவிற்கு கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் கொங்கு நாட்டு தளபதி அண்ணன் ஈ ஆர் ஈஸ்வரன் அவர்களும், நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் திரு ஏ கே பி சின்னராஜி அவர்களும்,
வாழ்க தமிழ், வாழ்க தீரன் சின்னமலை, வாழ்க காளிங்கராயன், வாழ்க கோவை செழியன்.
மேலும் இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களும் கலந்து கொண்டு குடும்ப விழாவை சிறப்பிக்க இசைந்துள்ளார்கள். இந்நிகழ்வில் கொங்கு சொந்தங்கள் அனைவரும் தங்கள் குடும்பத்தோடு கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இங்கனம் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, கொங்கு நண்பர்கள் சங்கம், பாப்பிரெட்டிப்பட்டி கிழக்கு ஒன்றியம்.